ஒரு குட்டி கதை கேட்கலாமா? மதுரையில் நல்லான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் விவசாயம் பண்ணி கொண்டு இருந்தார். நிறைய நிலங்கள் அவருக்கு, நிறைய செல்வமும் இருந்தது. நிறைய ஏர், நிறைய மாடுகள், பெரிய அளவில் விவசாயம் ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது அவருடைய வயல் வயல்களில். ஆனால் அவர் வந்து அந்த செல்வத்தினாலோ, அந்த விவசாயம் நல்லா நடக்கிறது அப்படிங்கிறதுனாலோ, நிறைய பயிர் விளைவிக்கிறோம் அப்படிங்கிறதுனாலோ கொஞ்சம் கூட கர்வமே கிடையாது அவருக்கு. தன்கிட்ட இருக்கிற செல்வத்தை எல்லாம் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நல்ல குணத்தோடு இருந்தார். அது மாத்திரமில்லை, சிவனடியார்களுக்கெல்லாம் நிறைய சேவைகள் அவர் பண்ணிக்கொண்டே இருந்தார். அவருக்கு எல்லாரும் வச்ச பேர் என்ன தெரியுமா? உழவோருள் நல்லான், அடியார்க்கு நல்லான், அறத்திற்கும் நல்லான், பொருட்கும் நல்லான், அனைவர்க்கும் நல்லான் அப்படின்னு நிறைய அடுக்கு மொழியில் அவரை வந்து எல்லாரும் புகழ்வாங்க. நிறைய எல்லாருக்கும் கொடுத்தா புகழ் வரும் தானே. அப்படித்தான் வள்ளுவரும் ஈகை அப்படிங்கிற அதிகாரத்திலையும் புகழ்ங்கிற அதிகாரத்திலையும் நிறைய விஷயங்களை சொல்கிறார். இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிற சமயத்தில் ஒரு சமயம் நிறைய பஞ்சம் ஏற்படுறது. மழையே இல்லை. மழை இல்லாததுனால யாருடைய நிலத்திலையுமே விளைச்சலே கிடையாது. நல்லான்கிட்ட நிறைய நிலம் இருந்தாலும், நிறைய ஏர் இருந்தாலும், ஏர் உழுவதற்கு மாடுகள் இருந்தாலும், நிறைய மனிதர்கள் இருந்தாலும் விவசாயமே பண்ண முடியல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மழையே கிடையாது. மழை இல்லாததுனால விவசாயம் பண்ண முடியாததுனால விவசாயம் பண்ண அந்த நெற்களை நெற்கதிர்களை எல்லாம் அரிசியாக்கி அதை எல்லாருக்கும் தானம் தர்மம் செய்வதும் அவரால் முடியாமல் போச்சு. அதனால் இவர் என்ன பண்ணுறார், நேராக போய் சிவபெருமான் கிட்ட, சொக்கநாத பெருமான் கிட்ட கேட்குறார். அப்பா சொக்கா, இது மாதிரி ஆயிப்போச்சு, மழையே இல்லை, நீயா பார்த்து கருணை பண்ணாதானே மழை வரும், மழையே வரல, அதனால என்னால் தான தர்மங்களே பண்ண முடியல, நான் என்ன பண்ணுவேன் சொக்கா அப்படின்னு கேட்குறார். உடனே சொக்கர் என்ன பண்ணுறாருனா, ஒரு உலவாக்கோட்டை அப்படின்னு ஒரு விஷயத்தை கொடுக்குறார். உலவாக்கோட்டைனா என்ன தெரியுமா? அதுலேருந்து நெல் எடுக்க எடுக்க குறையவே குறையாதான், அக்ஷய பாத்திரம் மாதிரி நெல் வந்து கொண்டே இருக்குமா அதில். அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை கொடுக்குறார். அதை வாங்கி கொண்டு வந்து பஞ்சகாலம் முழுவதும் அங்கு இருந்த மக்களுக்கு அதிலிருந்து நெல்லை எடுத்து எடுத்து அரிசியாக்கி எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணி எல்லாரையும் நன்றாக வாழ வைத்தார் அப்படின்னு ஒரு கதை. அவர் எவ்வளவு பெரிய ஒரு விவசாயியா இருந்தாலும் அவருக்கு மழை இல்லைன்னா அவரால் விவசாயம் பண்ண முடியல தானே. அதைத்தான் வள்ளுவர் சொல்றார், ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். மழை பெய்யலைன்னா ஏர் இருந்தால் கூட உழவனால உழ முடியாது அப்படிங்கிறார்.